ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 35வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மோசே செய்த ஒரு ஜபம், மோசே சொன்ன ஒரு வார்த்தை இந்த இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் பதிவிடுகிறார். பெட்டியானது புறப்படும் பொழுது மோசே, அந்த உடன்படிக்கை பெட்டி புறப்படும் பொழுது மோசே இப்படி சொல்லி தேவனிடத்தில் ஒரு மன்றாட்டை வைக்கிறார். கர்த்தாவே நீர் எழுந்தருளும், நீர் எழுந்தருளுவீரானால் எங்கள் பிரயாணம் வாய்க்கும், நீர் எழுந்தருளுவீரானால் எங்கள் காரியங்கள் எல்லாம் கைகூடும், நீர் எழுந்தருளுவீரானால் இந்த உடன்படிக்கை பெட்டியையோ எங்களையோ எந்த சத்துருவும் நெருங்காதபடி சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்க வேண்டுமானால் நீர் எங்கள் வாழ்க்கையில் எழுந்தருள வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி மோசே தேவனுடைய சமூகத்தில் செய்கிற ஒரு சின்ன ஜபம்தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஆண்டுடைய வார்த்தை. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எழுந்தருளும் போது எல்லா சத்துருக்களும் சிதறடிக்கப்படுவார்கள் என்பது அது நிச்சயமான உண்மை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை கடன் பிரச்சனையில் இருக்கலாம், வியாதியில் இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம். ஸ்தோத்திரம். பிசினஸ்ல ஒரு லாஸான ஒரு நிலைமையில நீங்க ஒருவேளை இருக்கலாம். கைட்டு செய்யற காரியங்கள்லாம் ஒருவேளை உங்களுக்கு ஸ்தோத்திரம் வாய்க்காமல் போகிறதே, அது எல்லாம் கை கூட மாட்டேங்குதே என்று சொல்லி ஒருவேளை ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால் மோசே செய்த ஜபத்தை இன்றைக்கு நீங்களும் செய்து பாருங்கள். கர்த்தாவே என் வாழ்க்கையில் எழுந்தருளும், என் சூழ்நிலையில் எழுந்தருளும் ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில் என் சூழ்நிலையில் எழுந்தருளுவீரானால் எனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களும் முறியடிக்கப்படுவார்களே என்று விசுவாசத்தோடு நீங்கள் ஒரு ஜபத்தை ஏறெடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது இப்படிதான் 23ஆம் சங்கீதத்தில் அவன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்தி என் தலையை எண்ணெயினால் நீர் அபிஷேகம் பண்ணுகிறீர் ஆண்டவரே, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்துவார். கர்த்தர் எழுந்தருளும் போது உங்கள் சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு வெட்கப்பட்டு ஓடுவார்களே தவிர ஒருபோதும் கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களை உங்கள் சத்துருவின் முன்பதாக உங்களை கர்த்தர் ஒரு நாளும் ஓடச் செய்ய மாட்டார். சத்துரு அவனுடைய பிடரியை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுப்பார், அவன் பின்னிட்டு ஓடும்படி செய்வார். ஆனால் உங்களையோ அந்த இடத்தில் கம்பீரமான ஒரு மனிதனாக மனுஷியாக கர்த்தர் நிலை நிறுத்துவார். ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும் என்று வசனம் சொல்லுகிறது. 100% கர்த்தரை அப்படியே நம்புங்கள். உங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் எழுந்தருளுவாரானால் நிச்சயமாகவே ஒரு ஜெயத்தை, மேன்மையை, வெற்றியுள்ள ஒரு பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை நீங்கள் செய்து முடிக்கும்படி கர்த்தருடைய கரம் உங்களுக்கு உதவி செய்யும். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக இந்த வார்த்தையின்படியே. ஆண்டவரே, இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கைகளிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், தடைகள், நோவுகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் அவைகள் மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும், இரக்கம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஜெயாளிகளாய் மாற்றும். உம்முடைய நாமம் ஒன்றே உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.